வணக்கம் உறவுகளே, நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்க மீன்களை பாருங்கள். ஒரு சுறா மீன் தான் கிடச்சிருக்கு. அப்புறம் ஒரு சுறா மீன், அப்புறமா மீடியம் சைஸ் சுறா மீன் தான், அருமையான சுறா மீன். அப்புறமா கிடச்சிருக்கிறது ஒரு அப்பத்தரிச்சி. பாருங்க உறவுகளே, இதுதான் அப்பத்தரிச்சி, ரொம்ப சுவையான தரிச்சி தான். அப்புறம் இன்னொரு தரிச்சி கிடச்சிருக்கு, இது அறுத்தரிச்சின்னு சொல்லுவோம். திருக்கை மீன்கள் பாருங்கள், இது அரைத்தரிச்சி. நமக்கு மூணு எண்ணம் கிடச்சிருக்கு. ஓகே தான், ரொம்ப நல்ல மீன்கள் தான், மருத்துவ குணம் நிறைஞ்ச நல்ல மீன்கள் தான். பாருங்கள் உறவுகளை, மூணு மீன்களுமே ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச மீன்கள் தான். நாம் இந்த இந்த தரத்தில் தான் நாம் இந்த மீன்களை பிடிச்சிருக்கோம் பாருங்கள். அப்புறமா நம்ம விட்ட வலையெல்லாம் இந்த இழுத்து போட்டு அப்படியே கிடக்குது நம்மளோட. அப்புறம் வேறு மீன்களெல்லாம் நாம் அங்கே போட்டில் தட்டி வச்சுருக்கோம். அதை இனி ஒரு காணொலியால் காணொலியாட்டு பதிவு பண்ணி பதிவிடுகிற உறவுகளை பாருங்கள். நாம் அருமையாக இந்த என்ன கிடச்சிருக்க மீன்கள், அதாவது இந்த மீன்களை அவங்க யாரும் எடுக்க மாட்டாங்க, நம்ம முதலாளி யாரும் எடுக்க மாட்டாங்க. என்னென்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க, நாம தான் இதை சாப்பிடுவோம். ரொம்ப நல்ல மீன், மருத்துவ குணம் நிறைஞ்ச மீன், நாம் தான் சாப்பிடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். வெட்டி நாம் தான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணும், அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கோம் உறவுகளை. ஓகே உறவுகளே, அருமையாக நாம் வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓகே உறவுகளே, பாய். இது நாம் வச்சு மட்டும் இல்லை, நம்மளோட உறவுகளுக்கும் பகிர்ந்து அளிக்கலாம் உறவுகளை. ஓகே உறவுகளே, பாய்.